வணக்கம். இன்னைக்கு நாம அலெக்ஸ் கூப்பரை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அவங்க இப்போ உலகத்திலேயே பெரிய பெண் பாட்காஸ்டர்கள்ல ஒருத்தர். சமீபத்துல ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. அதிலிருந்து சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பேசலாம்னு இருக்கோம்.
ஆமா, அந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் இருந்துச்சு. குறிப்பா சின்ன வயசுல அவ்ளோ ஒரு மாதிரி பாதுகாப்பின்மையோட கஷ்டப்பட்ட ஒருத்தங்க இன்னைக்கு இவ்ளோ பெரிய ஆளா வளர்ந்தது, அது ஒரு பெரிய கதை. அவங்களோட கால் ஹர் டாடி ஷோ எப்படி ஆரம்பிச்சது, அப்புறம் எப்படி மாறுச்சு, என்னென்ன தடைகளை சந்திச்சாங்கன்னு பார்க்கலாம்.
சரிதான். நீங்க உங்க பர்சனல் growth பத்தியோ இல்ல கஷ்டங்களை எப்படி ஃபேஸ் பண்றது, இல்ல பப்ளிக்ல நம்மளை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இதுல உங்களுக்கு சில நல்ல பாயிண்ட்ஸ் கிடைக்கலாம். முதல்ல அந்த அந்த ஆரம்பத்துக்கு போவோமா? இன்னைக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா தெரியுற அலெக்ஸ் சின்ன வயசுல ரொம்ப வேற மாதிரி இருந்திருக்காங்க இல்லையா?
முற்றிலும். அதுதான் ரொம்ப ஆச்சரியமே. அவங்களுக்கு முகப்பரு ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு, ரொம்ப ஒல்லியா இருந்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு ஸ்கூல்ல பயங்கரமா டீஸ் பண்ணிருக்காங்க. இது எந்த அளவுக்குன்னா அவங்களே அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிட்டதா சொல்றாங்க. கேக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு.
ஆனா பாருங்க, அந்த கஷ்டமான சூழல் தான் அவங்கள வேறொரு பக்கம் திருப்பி இருக்கு. அவங்க அப்பா ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ரொடியூசராம். ஏதாச்சும் பண்ணுன்னு சொல்லி ஒரு கேமரா கொடுத்துருக்காரு.
ஆமா,
வீடியோ, ஸ்கிரிப்ட்னு கிரியேட்டிவிட்டில ஒரு எஸ்கேப் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. இதுதான் பின்னாடி அவங்க சக்சஸ்க்கு பேஸ் மாதிரி அமைஞ்சதுன்னு தோணுது.
நிச்சயமா. இது கிட்டத்தட்ட அந்த மால்கம் கிளாட்வெல் சொல்ற 10,000 மணி நேர ரூல் மாதிரி. சின்ன வயசுலயே எடிட்டிங் மாதிரி டெக்னிக்கல் விஷயங்கள்ல அவ்ளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணது. அது பின்னாடி பாட்காஸ்ட்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு. அது போக சாக்கர் விளையாடினது கூட ஒரு வித ஒரு சேஃப்டி கொடுத்துருக்கு. அங்க திறமைக்கு மட்டும்தான் மதிப்பு.
சரி, அதுக்கப்புறம் தான் கால் ஹெர் டேடி வருது. ஆரம்பத்துல ரொம்ப ஓப்பனா செக்ஸை பத்தி பேசுறது கொஞ்சம் சர்ச்சையாலாம் இருந்துச்சு. ஆனா அது நிறைய பொண்ணுங்களை அட்ராக்ட் பண்ணுச்சுங்கிறதும் உண்மை.
உண்மைதான். ஆனா போக போக அலெக்ஸோட எண்ணம் மாறுச்சு. அதாவது பாட்காஸ்ட வெறும் அதுக்குள்ள சுருக்காம மென்டல் ஹெல்த், தெரப்பி மாதிரி இன்னும் கொஞ்சம் பரந்த விஷயங்களை பத்தி பேசணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா இந்த மாற்றத்தை சில பேர் ஏத்துக்கல. அவங்கள அந்த பழைய செக்ஸ் பொண்ணு இமேஜ்குள்ளே வைக்க முயற்சி பண்ணாங்க. இது அவங்க வளர்ச்சிக்கு ஒரு தடையா கூட இருந்திருக்குமா.
ஒரு பெண்ணா, அதுவும் பாட்காஸ்டிங் மாதிரி பெரும்பாலும் ஆண்களோட ஆதிக்கம் இருக்கிற துறையில அவங்க வேற சவால்களையும் ஃபேஸ் பண்ணிருக்கிறாங்க. அவங்கள அடிக்கடி பெண் ஜோ ரோகன் அப்படின்னு கம்பேர் பண்றத பத்தி சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது தன்னோட தனிப்பட்ட உழைப்ப ஒரு ஆணோட கம்பேர் பண்ணி குறைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணதா சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப பிசினஸ் மீட்டிங்ஸ்ல அவங்க கொஞ்சம் உறுதியா போல்டா பேசினா கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் அதே விஷயத்த ஒரு ஆண் பேசினா வர்ற ரெஸ்பான்ஸ்ல இருந்து ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. சொல்லப்போனா அவங்க தன்னோட சின்ன வயசு கஷ்டங்கள், அந்த கேலி கிண்டல் பத்தியெல்லாம் ஓப்பனா பேசினப்ப கூட சில பேர் அதை நம்பாம கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு ரிப்போர்ட்டர் கூட அதை கேட்டு ஷாக் ஆயிட்டாங்களாம். மக்கள் அவங்கள எவ்ளோ ஒரே மாதிரி பாக்குறாங்கன்னு இது காட்டுது.
இவ்ளோ ப்ரெஷருக்கு நடுவுல தன்னோட மென்டல் ஹெல்த்தை காப்பாத்திக்க அவங்க சில பவுண்டரிஸ் செட் பண்ணது ரொம்ப முக்கியமா தெரியுது. உதாரணத்துக்கு ரெடிட் மாதிரி இடங்கள்ல அவங்கள பத்தி வர்ற நெகட்டிவ் கமெண்ட்ஸை படிக்கிறதே நிறுத்திட்டாங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான முடிவா அது. அதே மாதிரி பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல வர்ற பிரச்சனைகளை அது சால்வ் ஆகுறதுக்கு முன்னாடியே பாட்காஸ்ட்ல உடனே சொல்லாம இருக்கிறதும் ஒரு முடிவு. உண்மையா இருக்கிற நண்பர்கள், தன்னை சரியா விமர்சிக்கிறவங்கன்னு ஒரு சின்ன சர்க்கிள மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த மாதிரியே பாதிப்பை காட்டுறதும் அதே சமயம் தனக்கான எல்லைய வகுக்கிறதும் அது ஒரு பேலன்சிங் ஆக்ட் தான்.
இவ்ளோ பெரிய பிளாட்ஃபார்ம், குறிப்பா இளம் பொண்ணுங்க மத்தியில ஒரு பெரிய பொறுப்பை கொண்டு வருதுன்னு அவங்க உணர்ந்திருக்கிறது நல்லா தெரியுது.
ஆமா, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறதால தான் சோஷியல் இஷ்யூஸ், குறிப்பா பெண்களோட உரிமைகள் பத்தி பேசவும் ஒரு மாற்றம் கொண்டு வரவும் தன்னோட பிளாட்ஃபார்மை யூஸ் பண்றாங்க. ஆனா உங்க அப்ரோச் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதாவது மக்களை பயமுறுத்தாம ஒரு பாசிட்டிவான உரையாடலை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுவும் அவங்களோட மெச்சூரிட்டியை காட்டுது.
ஆஹா, அலெக்ஸ் கூப்பரோட இந்த பயணம், ஆரம்பத்தில் இருந்த போராட்டங்கள் ஒருத்தரை எப்படி பக்குவப்படுத்தும், அப்புறம் தொடர்ந்து வளர்ந்து மாறிட்டே இருக்கிறது எவ்வளோ முக்கியங்கிறதுக்கு ஒரு உதாரணம். தன்னோட வீக்னஸை ஏத்துக்கிறதுலயும் தனக்கு தேவையான பவுண்டரி செட் பண்றதுலயும் இருக்கிற பவரை இது காட்டுது.
இந்த உரையாடல் உங்ககிட்ட என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ண சவால்கள் உங்களை எப்படி மாத்திருக்கு? உங்க அடையாளம் மாறிட்டே இருக்கிறத பத்தியோ இல்ல மத்தவங்க உங்களை பாக்குற விதத்தை பத்தியோ நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. அலெக்ஸ் கூப்பர் சின்ன வயசுல மத்தவங்க பலவீனமா பார்த்த விஷயங்களையே, அதாவது தோற்றத்தை பத்தின அந்த பயம், அதிலிருந்து தப்பிக்க கண்டுபிடிச்ச கிரியேட்டிவிட்டி, அதையே தன்னோட பெரிய பலமா மாத்திக்கிட்டாங்க. நீங்க பலவீனம்னு நினைக்கிற உங்ககிட்ட இருக்கிற எந்த விஷயத்துல இதுவரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு சக்தி ஒளிஞ்சிருக்கலாம். யோசிச்சு பாருங்க.